உணவுக்கு உழவு, உடைக்கு நெசவு. முல்லை நிலங்களில் பருத்தி விளைந்தது. பருத்திச் செடியில் விளைந்து முற்றி வெடித்து கிடந்த பருத்தியை சேகரித்து மூட்டைகளில் திணித்து அடைத்து வீடுகளுக்கு கொண்டு வந்தனர். இதனை கோடைப் பருத்தி வீடு நிறை பெய்த மூடைப் பண்டம் என்று புறநானூறு கூறுகிறது. பருத்திக்காய் முற்றி வெடித்ததனாற் கிடைக்கும் பஞ்சை வில்லால் அடித்து சுத்தம் செய்தனர் என்று நற்றிணை கூறுகிறது. பருத்தியில் கொட்டை நீக்கி பஞ்செடுத்து வில்லால அடித்து சுத்தம் செய்தல், நூல் நூற்றல் போன்ற இந்த வேலைகளை பெண்களே செய்தனர். இவர்கள் பருத்தி பெண்டீர் என அழைக்கப்பட்டனர். ஆடைகளுக்கு பசை தோய்த்து அவற்றை பெரிய திரி போல முறுக்கி புலைத்தி குளத்தில் இட்டு தோய்த்தாள் என்ற செய்தியை குறுந்தொகை கூறுகிறது. இவ்வாறு பாண்டிய நாட்டில் நெய்யப்பெற்ற தாமரை மலர்கள் பொறித்த பட்டுத் துணிகள் ரோம், கிரேக்கம், எகிப்து, அரேபியா போன்ற பல நாடுகள் அவற்றின் அரச குடும்பங்களையும் அவர்தம் அரண்மனைகளையும் அலங்கரித்து வந்துள்ளது. செங்குந்தர் என்று அழைக்கப்படும் கைக்கோளர் என்ற இனம் தமிழகத்தின் பல பகுதிகளில் குறிப்பாக சேலம், ஆத்தூர், தர்மபுரி, ஈரோடு, கோயம்புத்தூர், ஆற்காடு, காஞ்சிபுரம், ஜெயங்கொண்டம், திருமழபாடி, தஞ்சை, சென்னை, மதுரை இவற்றில் மிகுதியாக வாழ்ந்து வருகின்றனர் இன்றும். பழம்பெரும் நகரமான காஞ்சிபுரம் நெசவு தொழிலுக்கு குறிப்பாக பட்டுப்புடவைகளுக்கு பெயர் பெற்றது. கொங்கு நாட்டில் பெரும்பாலான குலத்தாரிடம் பெண்ணிற்கு சீதனமாக நூல் நூற்கும் தக்களியும் பஞ்சும் கொடுப்பது வழக்கம். அதுபோல கைம்பெண்களுக்கும் தக்களியை கொடுக்கும் வழக்கம். உழவர்கட்கு நிலத்து வரி விதித்தது போன்று நெய்யும் தறிக்கு மட்டும் வரி விதிக்கப்பட்டது. நெசவு செய்யாத தறி மடிந்த தறி எனப்பட்டது. தறியோட வகைகள் மேல்தறி, கீழ்த்தறி, முழுத்தறி, அடைசல் தறி, அடைத்தறி, அடைப்புத்தறி, எதிர்த்தறி, புதிய தறி ஆகியவை என கூறப்படுகின்றன. நெய்வோர் சிலர் ஊர் பொதுவரியும் கொடுத்துள்ளனர். தறிக்கு வீதியை பயன்படுத்தியதால் வாசல் வரி என்று ஒன்று இருந்துள்ளது. நாட்டிற்கு வரி மிகுதியாக கொடுக்கும் தொழிலாக நெசவு தொழில் இருந்துள்ளது.